அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எஸ் ஐ ஆர் தொடர்பாக நவம்பர் இரண்டாம் தேதி முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தவெகவிற்கு நேரில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்திற்கு திமுக சார்பில் பூச்சி முருகன் நேரில் சென்று கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். வணக்கம் மகேந்திரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
எஸ்ஐஆர் தொடர்பாக நவம்பர் இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பதற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆர் தொடர்பாக, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக நவம்பர் இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்காக பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு சார்பில் வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் பனையூர் தலைமை அலுவலகம் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திற்கு நேரில் வந்து இந்த அழைப்பு கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்திடம் வழங்கியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகமும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இரண்டாம் கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவித்திருந்தார். ஏற்கனவே பீகாரில் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகாக தமிழ்நாடு உட்பட பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இரண்டாம் கட்டமாக இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விவாதிப்பதற்காக ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி தொடர்பான அந்த கட்சிகள் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் பிறகாக நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் கூட்டமானது நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் நவம்பர் இரண்டாம் தேதி இந்த அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதற்காக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்வதற்காக அக்கட்சிக்கு நேரில் தமிழக வெற்றி கழகத்தின் பனையூர் அலுவலகத்திற்கு வந்து இந்த கடிதமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகமும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.